வணக்கம். நம்ம சேனலில் தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை நிலவரம் சார்ந்து வீடியோக்களை அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் சற்று முன் இன்று தங்கம் விலை கடும் சரிவு, மக்கள் மகிழ்ச்சி, எவ்வளவு ரூபாய் தங்கம் குறைந்திருக்கிறது, அதே போல் வெள்ளி விலை என்ன என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். உலக பொருளாதார சூழ்நிலைகள் மற்றும் பங்குச்சந்தையில் ஏற்படும் மாற்றம் காரணமாக தங்கம் விலை அதிரடியாக உயர்ந்து வருகிறது. பொருளாதாரத்தில் அசாதாரண சூழல்கள் நிலவுவதால் தங்கத்தை அனைவரும் பாதுகாப்பான முதலீடாக கருதி வாங்குகிறார்கள். இதனால் தங்கம் தேவை அதிகரித்து விலை உயர்ந்து வருகிறது. இது சாமானிய மக்களை அதிகம் பாதித்து வருகிறது. இதன் காரணமாக நேற்று தங்கம் விலை அதிரடியாக உயர்ந்து வரலாறு காணாத உச்சத்தை அடைந்தது. அதாவது நேற்று மார்ச் மாதம் 20ஆம் தேதி தங்கம் விலை கிராமுக்கு 20 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 8310 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 160 ரூபாய் உயர்ந்து 66,480 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் இன்று தங்கம் விலை குறைந்துள்ளது. இன்று மார்ச் மாதம் 21ஆம் தேதி 22 கேரட் தங்கத்தினுடைய விலை ஒரு கிராம் 40 ரூபாய் குறைந்துள்ளது. இன்றைய நிலவரப்படி ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 8270 ரூபாய்க்கும் சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 22 கேரட் தங்கம் 66,160 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல் 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 30 குறைந்து ஒரு கிராம் 6825க்கும் சவரனுக்கு 240 குறைந்து ஒரு சவரன் 54,600க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நேற்று மாற்றமின்றி 114 ரூபாய்க்கு விற்பனையான ஒரு கிராம் வெள்ளியினுடைய விலை இன்று குறைந்திருக்கிறது. கிராமுக்கு 2 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 112 ரூபாய்க்கும் ஒரு கிலோவிற்கு 2000 ரூபாய் குறைந்து பார் வெள்ளியினுடைய விலை 1,12,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.